பிரதர், மற்றவங்க மாதிரி நான் நகை நட்டு கேட்க மாட்டேன், பத்திரம் கேட்க மாட்டேன், சர்டிஃபிகேட் கேட்க மாட்டேன். என்னுடைய பாலிசி மட்டும் நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணி நான் பெரிய ஆளையெல்லாம்.
என்னங்கண்ணா உங்க பாலிசி?
ஆ, அதோ அங்கே பாரு,
என்னங்க சங்கர் கணேஷ் வண்டி மாதிரி இருக்குது.
கிண்டலா இதே வண்டி.
அவர் வண்டியில் தானே மூணு குரங்கு இருக்கு.
பிளைன்ஸ்ல வர வண்டியிலே குரங்கு இருக்கும்போது ஹில் ஸ்டேஷன்ல வர வண்டியில் குரங்கு இருக்கக்கூடாதா? இது நான் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி செஞ்சேனப்பா. இதுக்கு பேர் கூட வச்சிருக்கேன், Johnson and Johnson and Johnson and Johnson.
என்னங்க பேரு? என்னங்க அந்த பவுடர் கம்பெனி பேர் மாதிரி இருக்குது? ஆமா, மூணு குரங்கு தான் இருக்குது, நீங்க நாலு ஜான்சன் சொல்றீங்க.
நாலாவது நானு.
அப்படியா? சரிங்க. அதுல ஒண்ணு வாய் மூடிட்டு இருக்குது, ஒண்ணு கண்ணை மூடிட்டு இருக்குது, ஒண்ணு காரை மூடிட்டு இருக்குது. நீங்க எதையுமே மூடலையே.
என்ன கண்டுபிடி கேள்வி கேட்டிருக்க? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் என் பாலிசி சொல்லி ஃபாலோ பண்ண சொல்றேன், அதை விட்டு என்னமோ பேசிட்டு நீ.
ஆனா அந்த கரும்பு தரேன்னு சொன்னா தரேன்னு தெரியும்.
அதாவது நல்ல விஷயத்தை கண்ணை திறந்து பார்க்க கூடாது, நல்ல விஷயத்தை காதை திறந்து கேட்கக்கூடாது, நல்ல விஷயத்தை வாயை திறந்து பேசக்கூடாது.
அடடா பின்றீங்களே, எங்கேயோ போயிட்டீங்க.
இந்த பாலிசி மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, உன் ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும்.
அப்படிங்களா?
வண்டியோட பார்க்கலாம். ஓட்டி ஓட்டி உழைக்கணும், ஓனர் கையில் கொடுக்கணும்.
ஆ,
என்ன ஓனர் கையில் கொடுக்கணும்னு மூஞ்சி இப்படி போகுது?
ஐயா ஐயா, என்னையா என்னைக்கு ஜல்லிக்கல்ல கொட்டி விடுற மாதிரி சல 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 ஏதாச்சும் பேசிக்கிட்டே வருவீங்க. இன்னைக்கு சத்தத்தையே காணா.
அட போடா. ஒருத்தி கையில குச்சி வச்சுட்டு வாத்திச்சு மாதிரியே பெஞ்ச் மேல நிக்க வைக்கிறா. இன்னொருத்தி பார்த்தா மாதிரியே இருக்குடா. வீட்டுல காடை கவுதாரி எல்லாம் வளர்த்துறாடா. இவளோட எப்படி குடும்பம் நடத்துறது?
ஐயா விடுங்க விடுங்க ஐயா, உங்க ஃபீலிங் எனக்கு தெரியுது. சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு. ஐயா
No no no, you don't know my feelings.
இதெல்லாம் ஜகத்தை விடுங்க. டேய், எங்கடா வண்டி விட்டு போய்கிட்டு இருக்க? ஐயா ஃபீலிங் தெரியாம நேரா ஹோட்டல் போலாம். அழுக அழுகப்படாது அழுகப்படாது.
ஹோட்டலுக்கு போன்னு சொன்னாலுங்க சொல்லி நின்னு போச்சு.
ஆ பெருசு என்னமோ கேட்டீங்களா?
டேய், போன காரியம் என்ன ஆச்சு?
பெருசு, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் பெருசு. இப்ப எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சாகும். அவன் நாட்டுல ஒவ்வொரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்க இந்த காலத்துல நீங்க ரெண்டு பொண்டாட்டியும் சமாளிச்சு அதுக்கு மேலையும் வேட்டைக்கு போற சாக்குல வெளிமேச்சலையும் மெஞ்சிட்டு வர்றீங்களே, அது எப்படி பெருசு உங்களால மட்டும் முடியுது?
ஏய், இதுக்கே எப்படிங்கிறிய? அந்த காலத்துல நாங்க ஆடாத ஆட்டமா பார்க்காத ஃபிகரா?
வணக்கம் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
வணக்கம் சார்.
ரெண்டு பேரா?
ம்,
பெருசு பயங்கரமான ஆள் யாரியே. போங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா, கொஞ்சம்.
டேய் போ, டேய் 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 வாடா போடா டேய் டேய் ஓடடா, போய் பேசிட்டு இருக்கிறேன்.
ஒண்ணு இல்ல பெருசு, பாதல் இல்ல, சும்மா ஒரு சின்ன எச்சுதான். போங்க போங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரோடு ஒரே டிராஃபிக் ஜாமு, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஏ பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
சாரி கோவில் எதுக்குன்னா
ஆ பரவாயில்ல உட்காருங்க. இதெல்லாம் சாப்பிடுவீங்களா?
ஆ நேனு தண்ணி சாப்பிடு, பாப்பா மாத்திரம் கொஞ்சோண்டு ஜின்னு சாப்பிடும்.
அம்மாம்மா, எனக்கு கொஞ்சம் ஊத்த சொல்லுமா.
நீ பிராந்தி சாப்பிடுவியா?
ம்.
அட பாப்பா ஆசைப்படுதல, சாப்பிடுமா, சாப்பிடு, நீ சாப்பிடு. நான் மறுபடியும் ஊத்திட்டேன் போது.
பாப்பாவ ஹீரோயினா பந்தானி மദ്രാஸ்ல ஒரு ப்ரொடியூசர் சொல்லிருக்காரு.
Very good, very good. நல்லா வரணும், நல்லா வா.
நீங்க ஊத்துங்க. நீங்க கூட படம் எடுக்கிறதா சொன்னா.
நானா?
உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினி.
நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
சார் சும்மா சொல்றாரு. உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினா பண்ணணும்.
ஐயோ, நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
பாப்பாவை சும்மா நினைக்காதீங்க. பாப்பாக்கு நல்ல டான்ஸ் தெரியும், பாட்டு பாடும். எதம்மா காட்டு ஒரு வாட்டி.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா, ஜொலிக்கும் உடை அணிந்து கலைக்கும் நடனம் புரிவோம். அதை நினைத்து மகிழ.
என் பொண்ணு பாத்தீங்களா? சூப்பர்.
ஆ சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பர்.
உட்காரு, வா உட்காரு. என்ன சார் இன்னொரு பாட்டில் இல்லையா?
கடையில விற்கும், போற வழியில் வாங்கி சாப்பிடுங்க.
சரி
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தொடச்சுக்கிறேம்மா, ஒன்றும் இல்லை.
நாங்க வரோம், நாங்க வரோம்.
வாங்கம்மா, பார்த்தா வாங்க, பார்த்து போங்கம்மா.
இருங்கம்மா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா?
ம்,
பாட்டு சத்தமெல்லாம் பலமா இருந்துச்சா?
பாட்டும் முடிஞ்சாச்சு, பாட்டிலும் முடிஞ்சாச்சு.
மம்மி மம்மி பாட்டில் கூட வந்து.
என்னம்மா? ஏய், என்னங்கடி ஏன் பாட்டில பண்ணிட்டு போறீங்க?
போவே.
அது இந்தாங்கடி. ஏய் பெருசு பெருசு, என்ன நடு முதுகுல தீ பிடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்காரு? பெருசு, என்ன பெருசு கரலியும் கலையாம உட்கார்ந்திருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற?
ஏன் கேட்க கூடாதா?
நல்லா தண்ணி போட்டாளுங்க, பாட்டு பாடினாளுங்க, ஆத்தாளு மகளும் போயிட்டாளுங்க.
எது வந்தது ஆத்தாள மகனுமா?
இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையாப்பா.
அப்ப ஒண்ணுமே நடக்கலையா?
ஒண்ணுமே நடக்கல.
என்னங்க சொல்றீங்க? என்ன?
பொய்யா சொல்றேன்?
ஐயோ ஐயோ, நாலாயிரம் ரூபாய் பாட்டில குடிச்சு மண்டிட்டு போயிருக்காளுங்க. பாத்துட்டு பேசாம இருந்தீங்க. ஆள் சரிப்பட்டு வரான்னு தெரியுது இல்ல? ஃபர்ஸ்ட் பக்கத்துல பாட்டில பிடிக்க வைக்க வேண்டியதானே? சோடா வேற அப்படியே இருக்கு.
ராவா அடிச்சிட்டாளுங்க.
ராவா வா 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 வா. ஐயா, நான் வெளியே இருந்தது ஒண்ணுதான், நீங்க உள்ள இருந்தது ஒண்ணுதான். இங்க இருந்ததுக்கு வெளியே வந்து என் கூட சேர்ந்து இருந்துக்கலாம்ல, ரெண்டு ஏதாவது பேசிக்கலாம்ல. போச்சா? எல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்மளால எல்லாம் உழைக்க முடியாதியா? முடியவே முடியாது. அக்கா உண்மை சொல்லி அக்கா, அடிக்காதக்கா. ஐயோ
இந்த லவ் டூடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அவுட்டா.
சொல்ற விஷயத்த
அக்கா, பெரிய மனுஷனா ஒரு நாலு இடத்துக்கு போவாங்க வருவாங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தாக்கா செய்வாங்க.
அதான் அதே வேண்டாம் அவனை. அந்த அப்படி இப்படின்றத என்னன்னு கேக்குறேன்.
என்ன அக்கா, ஏன் மேல நம்பிக்கை இல்லை உனக்கு? நான் கூட போறப்ப அவரை அப்படி இப்படின்னு போக விட்டுருவானாக்கா?
கேப் மாதிரி நீ கூட போனதுனால தானே எனக்கு டவுட்டா வந்தது.
டவுட் வந்துருச்சா?
வந்துருச்சு.
இப்ப என்னக்கா ஆகணும் உனக்கு?
எங்க போனீங்கன்னு சொல்லணும்.
சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமா சொல்லுவதானே?
சத்தியம் விடு, சத்தியமா சொல்றேன்.
சாரி சொல்லு.
நானும் அவரும் நேத்துக்கு
நேத்துக்கு
அவரே கட்டு தெரிஞ்சுக்க.
அடே அடே காருமாண்டி பாயில இந்த பக்கம் தானே வருவேன். வாடா நீ ஒன்றரை காலை உடைச்சு காரமா சூப் வச்சு உனக்கே ஊத்துறேன்டா.
என்னம்மா அவங்க கூட போய் தகராறு பண்ணிட்டு இருக்க?
ஆமா சித்தப்பானா, நேத்துக்கு மாமன் கூட எங்கடா போறேன்னா மழுப்பிக்கிட்டு ஓடுறானா.
ஓஹோ, அப்ப மாப்பிள்ளை நேத்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனோ? இதோ பாருமா, இனிமேலும் உன் பொண்ணு வெளியூர்ல படிச்சிருந்தா மாப்பிள்ளை இப்படிதான் பொறுப்பு இல்லாம இருப்பார். தோளுக்கு வளர்ந்த புள்ள வீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சாலே மாப்பிள்ளை ஒழுங்கா இருப்பார். அப்பனுக்கு நினைச்சது பொண்ணுக்கு தெரிய வேணாமா? இத பாருமா, இனிமே உன் பொண்ணை உன் பக்கத்திலேயே வச்சுக்கமா.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் சித்தப்பா. இந்த வருஷத்தோட அவ படிப்பை நிறுத்திட போறேன். அவ படிச்சு கழிச்சு என்ன பண்ண போறா?
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், என்ன மேடம் வெறும் பெடலிங்கோட போறீங்க? வெயிட் லிஃப்ட் எப்ப போட போறீங்க?
ஹலோ ஹலோ, வண்டி வருமா?
வண்டி வராது, நான் தான் ஓட்டணும். உட்காருங்க. செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே, சேலம் உடுத்த தயங்குறியே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சல் உடையில் அலைகிறியே.
என்ன வண்டியில டேப் ரெக்கார்டர் இல்லைன்னு நீயே பாட ஆரம்பிச்சிட்டியா?
எல்லாரையும் பார்த்தா பாட்டு வராதுங்க, உங்களை மாதிரி யாரையாச்சும் பார்த்தா பாடுறதா?
ஜாஸ்தியா பேசுற, ஒழுங்கா வண்டி ஓட்டு.
கார் நம்பர் தெரியுமாம்மா?
தெரியாது சார், ஆனா அதுல என்னோட காஸ்ட்லி ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
Okay sir, thank you.
Sir sir என்ன சார் இது? சார் எதுக்கு சார்? சார் எஃப்ஐஆர் வச்சிருக்கீங்களா? சார் இது பாருங்க, ரூல்ஸ் எல்லாம் எதுக்கு சார் அரெஸ்ட் பண்றீங்க? சார் சொல்லிட்டு பண்ணுங்க.
அண்ணா, இன்னும் ரெண்டு நாள்ல அந்த பேக் எடுத்தவன் யாரு என்ன வருங்கிறத கண்டுபிடிச்சு நாங்களே கொண்டு வந்து ஒப்படைச்சிரோம்ண்ணா.
அது யாரோட பொண்ணுன்னு தெரியும்ல?
தெரியுமாவா? அவர் நம்ம கஸ்டமர் தானுங்க.
டிடி வண்டி ஓட்டுற சரி, ஆமா நீ எத்தனை தொழில் கைவசம் வச்சிருக்க?
ஏனுங்க, ஊட்டிக்கு வர டூரிஸ்டுகளுக்கு பீட்டு வண்டி ஓட்டுந்தா மனுஷனுக்கு போர் அடிக்காதா? ஒருத்தனுக்கு ஜாப் இன்ட்ரெஸ்ட் வேணும் சார். இப்போ கேரளாவில இருந்து ஒருத்தர் வர்றான், அவன் ஃபிகர் தான் வேணுங்கிறான்.
ஓகே ஜான்சன், உனக்காக இவங்க எல்லாத்தையும் நான் விட்டுறேன். ஆனா நம்ம விஷயம் மட்டும்
கவலையே படாத ராஜா, என்னை நம்பி நீ இந்த போலீஸ் ஸ்டேஷன் விடலாம். பிச்சு போறேன், கையெழுத்து போட்டியில எடுத்துக்குவா பிஸ்கட்ட.
ஆ போட்டாச்சு.
அதெல்லாம் நம்ம எஸ்ஐ தான், எடுத்துக்க. அடே எடுத்துக்க, பட்டுவா. வர ராஜா, ஆட போய.
மறந்துடாத.
அண்ணே, பேக் திருடு போச்சுன்னு போலீஸ்ல வச்சு நம்மள முட்டி முட்டி தட்டாங்களே, அதை நிக்கிறான் பாருங்க மாரிமுத்து, அவன் தானே பேக்கை திருடினவன்.
உனக்கு எப்படி தெரியும்?
கண்ணால பார்த்தனே.
ஏய், வண்டியில இருந்தது ஒரு பேக் இறங்க.
வண்டியும் ஒன்று இல்ல, பேகும் ஒன்று இல்ல. அப்புறம் என்ன புலன் விசாரணை? போயா வேலையை பாரு.
ஏய், என்ன சொல்றேன்னு சட்டை பிடிக்கிற நீ?
பொருள்லாம் சரியா இருக்கா பாத்துக்கோமா.
எல்லாம் சரியா இருக்கு சார்.
ஏன் சார் ஸ்டாண்ட்ல எவனோ பண்ண தப்புக்கு எல்லாரையும் கொண்டு வந்து நிக்க வச்சிட்டீங்களா?
அது அது
என்ன அது வந்து போய் ஜான்சனோட கஸ்டமர் தான் நீங்க. எப்படி இருக்கு? வேலை ஒழுங்கா பாக்குறது இல்ல. உங்களுக்கு எல்லாம் கவர்மெண்ட்ல சம்பளம் வேற.